புதுச்சேரியில் பல்கலை மாணவி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்த வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் சட்டசபை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டார்.
தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி மாணவிக்கு, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இருந்த சமயத்தில் அன்று அந்த குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்தார். அந்த சமயத்தில் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் அவருடைய கிராமத்தில் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆகவே நான் என்னையே சவுக்கால் அடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி 6 முறை சவுக்கால் அடித்துக் கொண்டார். இப்பொழுது அண்ணாமலை புதுச்சேரிக்கு வருவாரா? புதுச்சேரியில் இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு அவர் புதுச்சேரியில சட்டமன்றத்துக்கு முன்னாலேயோ அல்லது பல்கலைக்கழகத்துக்கு முன்னாலேயோ 6 முறை சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? அல்லது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மரியாதைக்குரிய செல்வ கணபதி பாராளுமன்ற உறுப்பினர் அவர் அடித்துக் கொள்வாரா? அல்லது இந்த அமைச்சர்கள், மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர், சட்டம் ஒழுங்கை புதுச்சேரியிலே குட்டிச்சேவர் ஆக்கிய ஒரு முதல் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? அல்லது இன்னொரு அமைச்சர் சாய் சரவணன் அவர்கள் அடித்துக் கொள்வாரா? இந்த பாரதிய ஜனதாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுக்கடி அடித்துக் கொள்வாங்களா? நாங்க கேட்கிற கேள்விதான், தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, புதுச்சேரி மாநிலத்துக்கு ஒரு நீதியா? புதுச்சேரியில பெண்களுக்கு வன்கொடுமை நடக்கலாம், அதை பாரதிய ஜனதா கட்சி கண்டுக்காது. இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெண்கள் வன்கொடுமை பற்றி பேசுவதற்கும் எந்தவித உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. புதுச்சேரி மாநிலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார். அவர் எதை பற்றி கவலைப்பட மாட்டார். அவருக்கு தினமும் கல்லா கட்டணும், தினமும் அவருக்கு வசூல் வரணும், எல்லா துறையிலும் ஊழல்.